அனைவருக்கும் வணக்கம். மலையகத்தில் இன்னைக்கு மிக பிரதான பிரச்சனைகளில் ஒன்றாக இருக்கிற இந்த கசிப்பு சம்மந்தமாக சில விஷயங்களை உங்கள் முன்னுக்கு சொல்லிட்டு போகணும் அப்படின்னு தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். பலாங்கொடை பிரதேசத்தில் நான் என்னுடைய தோட்டம் வந்து சின்னபம்புகோலை. சின்னபம்புகோலை சுற்றி மார்த்தனை இலக்கம் 1, இலக்கம் 2, தெத்தனகல மேல் பிரிவு, கீழ்பிரிவு, பெரிய பம்புகோலை, அதுக்கப்புறம் புதுக்காடு, சிசில்டன், வளையபட, முருங்கவத்தை, இப்படி தோட்டங்கள் இருக்குது. ஒரு 11 தோட்டங்கள் இருக்குது. இந்த பிரதேசத்தில் இந்த கசிப்பு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து மிக பெரிய ஒரு பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு அந்த சமூகத்தில். கசிப்பு அப்படின்ற வாரத்தில் எப்படி சொல்கிறது, என்னதான் முயற்சி எடுத்தாலும் இதை நிறுத்துறதுக்கு ஒரு வழிமுறை தெரியாமல் நாங்கள் இப்போ இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மையான நிலவரம். நான் வந்து இது சம்மந்தமாக தெரிவிக்காத இடமும் இல்லை, போகாத தூரமும் இல்லை. அது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். முகநூலில் மாத்திரம் பதிவு போட்டு இருக்கிற இல்லை. நம்ம வந்து நேரடியாக அந்த கசிப்பு சம்மந்தமாக சில விஷயம், கசிப்புக்கு எதிராக சில விஷயங்கள் நம்ம செஞ்சும் ஒரு குறிப்பிட்ட ரிசல்ட்ஸ் வர்றதுக்குள்ள திரும்ப அது ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நம்ம ஒரு பிரச்சனை பண்ணும்போது, கசிப்பு எதிராக பேசும்போது நிற்கிது, ஒரு மாதம் நிற்கிது, அதுக்கப்புறம் திரும்ப அவங்களே வடிக்கிறாங்க. இது சம்மந்தமாக நான் நிறைய ஊருக்கு போகும்போதும் சரி, வெளியில் பேசும்போதும் சரி, நிறைய ஊரில் இருக்கிற நிறைய இளைஞர்கள் பேசுகிறீங்க என்னோட, இது சம்மந்தமாக என்ன சரி செய்யணும், இதை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பேசுகிறத மட்டும் நிப்பாட்டிடுறீங்க. இப்போ நம்ம ஒரு கசிப்புக்காக ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்ய போகிறக்குள்ள இளைஞர்களாக, அந்த ஊரில் இருக்கிற இளைஞர்களாக நீங்கள் எந்த சப்போர்ட்டுமே செய்கிறதில்ல. எனக்கு புரியலை, ஏதாவது பயமா இந்த கசிப்பு சம்மந்தமாக பேசுகிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தயக்கமா அப்படின்ற விஷயங்கள் எனக்கு தெரியல. இளைஞர்களாக தோட்டத்தில் இருக்கிற ஊர் மக்களை விழிப்படை செய்ய வேண்டியது நம்மளோட கடமை. அங்கே ஸ்கூல்ஸ் இருக்குது, அந்த ஏரியாவில் நிறைய பாடசாலைகள் இருக்குது, சிறுவர் பள்ளிகள் இருக்குது, கோயில்கள் இருக்குது, விளையாட்டு கழகங்கள் இருக்குது. இத்தனை விஷயங்களும் அந்த ஊர்களில் இருந்தும் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு குழு மக்களுக்காக, அதாவது கசிப்பு அடிக்கிறவங்களுக்கு எதிராக நமக்கு ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னு நம்ம இருக்கிறப்போ நம்ம நம்மளை தான் கேள்வி கேட்டுக்கணும், அவங்கள கேள்வி கேட்கணும். இப்போ கிட்டத்தட்ட கூட இந்த ரக்வான டெல்வின்ல எல்லாம் சில பிரச்சனைகள் கேள்விப்பட்டோம் கசிப்பு சம்மந்தமாக. நேற்று முந்தா நாள் வந்து ஒரு போராட்டம் கூட நடந்திருந்தது, வாழ்த்துக்கள் அவங்களுக்கும். அதே மாதிரி இந்த பம்புகோலை ஏரியாவில், மாரத்தனை ஏரியாவில், இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மாரத்தனை நம்ம ஏரியாவில் இருக்கிற இளைஞர்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது நல்லாவே புரியும். இந்த கசிப்பு சம்மந்தமாக சில விஷயங்களை செய்கிறதுக்கு நீங்கள் வாங்க, சில விஷயங்களை நம்ம பேசத்தான் வேணும். என்னன்னு கேட்டால் இது அடுத்த தலைமுறை சம்மந்தமான ஒரு பிரச்சனை. நம்ம இந்த விஷயத்தில் இப்படியே கருத்து பேசிக்கிட்டு கதை கதை பேசிக்கிட்டு ரோட்டில் காட்டில் வாங்கும்போது என்ன சரி செய்யணும், என்ன சரி செய்யணும்னு சொல்லி மட்டும் வேலை இல்லை. அந்த சொற்களுக்கு செயல் வடிவம் கொடுக்கணுமா தான் நம்ம எல்லாம் ஒன்றாகணும். அப்போ இது சம்மந்தமாக சில விஷயங்களை நான் வந்து அமைச்சர்களோடையும் பேசியிருக்கேன். அது சம்மந்தமாக நிறைய பலதரப்பட்ட மக்களோட நான் பேசியிருக்கேன். இருந்தாலும் இது எனக்கு புரியல, எந்த இடத்துல இடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கசிப்பு சம்மந்தமாக போலீஸில் முறைப்பாடு செஞ்சாலோ இல்லை போலீஸில் உள்ளவங்களுக்கு தெரியும் யார் கசிப்பு அடிக்கிறா என்ன செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க நிறுத்த மாட்டேங்கிறாங்க. அங்கனைக்குள்ளே இருக்கிற என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு புரிய வரல, புரியவும் மாட்டேங்குது. அவங்க வராங்க, மீட்டிங் வைக்கிறாங்க, இப்போ மக்கள் சந்திப்பு வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் அப்படியே அது செயலிழந்து போயிடுது. இது சம்மந்தமாக எனக்கு நான் ஊருக்கு போகிறப்ப சரி, இந்த தோட்டத்தில் வேலை செய்கிற அம்மா மாருங்களாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிறாங்க, தம்பி இது சம்மந்தமாக என்ன செய்யுங்க, வீட்டுகளில் சரியான பிரச்சனையாக இருக்குது, பிள்ளைகளுக்கு படிக்க வைக்க முடியாமல் இருக்குது, வீட்டுகளில் சாப்பாட்டுக்கு சளி இல்லாமல் போயிடுது இவங்க செய்கிற வேலைகள்னால அப்படின்னு. கசிப்பு குடிக்கிறவங்க சொல்கிறாங்க அவங்க விற்கிறனால தான் நம்ம குடிக்கிறோன்ட்டுன்னு. அதே மாதிரி வடிக்கிறவங்க சொல்கிறாங்க அவங்க குடிக்கிறனால தான் நாங்கள் விற்கிறோன்றாங்க. இப்போ இங்கே இருக்கிற இந்த அந்த இதை எப்படி உடைக்கிறது அப்படின்னு எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. இது சம்மந்தமாக நம்ம ஊரில் இருக்க இளைஞர்கள் பேசணும். நம்ம ஒன்றாகுனா தான் இதை நிப்பாட்ட முடியும். நம்ம அதாவது இப்போ நான் தனிப்பட்ட முறையில் இதை நான் பேசுகிறதால நான் தனிப்பட்ட முறையில் எவ்வளோ தூரம் போகணுமோ நான் போயிருக்கிறேன். இருந்தாலும் இதற்கு முடிவு கிடைக்க மாட்டேங்குது. காரணம் என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. சின்ன பம்பு கொலை, பெரிய பம்பு கொலை, மாரதனன், டிஜி, புதுக்காடு, சிசில்டன், முருகவத்தை வலைபட இருக்கிற இளைஞர்கள் நம்மளோட ஒன்று சேருங்க. இது சம்மந்தமாக நம்ம வந்து ஒன்றாகி ஒரு கலந்துரையாடல் செஞ்சு இது சம்மந்தமாக என்ன சரி ஒரு முடிவு எடுக்கணுமா இருந்தால் நம்ம ஒன்றாகணும். தனியாக இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. என்னென்னு கேட்டால் அந்த ஊரில் கசிப்பிக்கிற ஒரு 4 பேர்னால அந்த ஊரே வீணாகுது அப்படிங்கிறது நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இது சம்மந்தமாக நம்ம சில முடிவுகளை எடுக்கணும். இது சம்மந்தமாக என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வோம். ஒவ்வொருத்தரும் இது சம்மந்தமாக பேசுங்க. அப்போ தான் இந்த விழிப்புணர்வு வரும். அப்போ தான் இது சம்மந்தமான சில அழுத்தங்களை நம்ம தெரிவிக்கலாம். இது கீழே நான் வந்து சில பேரை இந்த வீடியோ கீழே நான் சில பேரை மென்ஷன் பண்ணுவேன். அமைச்சர்கள், அப்புறம் இது சம்மந்தப்பட்ட நம்ம கருத்து தெரிவிச்சிருக்கிற அதிகாரிகள் நான் மென்ஷன் பண்ணுவேன். அவங்க இது சம்மந்தமான சில முடிவுகளை எங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். ஏன்னு கேட்டால் ஒரு சமூக கடமையாக இதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். பாதிக்கப்படுறது ஃபுல்லாகவே நம்ம சமூகம், தோட்டப்புற சமூகம். நீங்கள் வேணா ஒரு ஒவ்வொரு நாளும் அந்திக்கு ஒரு 6 மணிக்கு பிறகு நீங்கள் அந்த ரோடுகளில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பேர் இந்த கசிப்பு குடிச்சிக்கிட்டு அந்த ரோடுகளில் நின்றுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல இறந்து போயிடுவாங்க அந்த கசிப்பை குடிச்சு. அப்போ ஒவ்வொரு வீட்லேயும் அப்பா இல்லாத பிள்ளைகள் தான் வளரும். அப்பா இல்லாமல் வளர்கிற சில கடுமையான கஷ்டங்கள் கசிப்புனால நேரடியாக பாதிக்கப்பட்டதுனால நான் அந்த சில விஷயங்களை சொல்கிறேன். இது சம்மந்தமாக சில முடிவுகளை நம்ம எடுப்போம். இளைஞர்கள் ஒன்றாகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். சும்மா ஊரில் ரோட்டில் அங்கே இங்கேயும் கதைச்சி வேலையில் நம்ம சில முடிவுகள் இதுக்காக எடுத்தாகணும்.
நன்றி.